வணக்கம். இன்று ஆவணி அவிட்டம். ஆவணி அவிட்டம் என்பது வைதீக சமுதாயத்தினருக்கு மிகவும் முக்கியமான ஒரு வைதீக சடங்காகும். இது ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் வரும் அவிட்ட நட்சத்திர நாளில் நடைபெறும். முக்கிய அம்சங்கள்: யக்ஞோபவீதம் மாற்றும் நாள். வேதம் ஓதுபவர்கள், முக்கியமாக பிராமணர்கள், இந்த நாளில் பழைய பூநூலை அகற்றி புதிய பூநூலை அணிகிறார்கள். காயத்ரி ஜபம். புதிய பூநூலை அணிந்த பின் ஆயிரம் முறை காயத்ரி மந்திரத்தை ஜபிப்பது வழக்கம். இது மனம் மற்றும் உடலை புனிதப்படுத்தும் ஒரு விதம் என்று கருதப்படுகிறது. வேத பாராயணம். வேதத்தின் முக்கியமான பகுதிகள் அந்த நாளில் ஓதப்படுகின்றன. சமுத்திர ஸ்நானம். காலை வேளையில் ஆற்றில் அல்லது கடலில் புனித நீராடுவது வழக்கம். ஆன்மீக முக்கியத்துவம். இது ஆன்ம சுத்திகரிப்பு மற்றும் ஆரம்ப புதுப்பிப்பு நாளாக கருதப்படுகிறது. வேத மார்க்கத்தில் ஈடுபட்டவர்கள் தங்கள் கடமைகளை மறுபடியும் உறுதி செய்வதற்கான நாள். சமூக வழக்கம். இந்த நாளில் குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று கூடி சடங்குகளை செய்கின்றனர். அடுத்த நாள் காயத்ரி ஜபம் அல்லது காயத்ரி ஹோமம் நடத்தப்படும். நன்றி.